இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode forty nine day forty eight. Vijay Sethupathi sir வாங்க ஒரு படம் நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாரு. இவங்களெல்லாம் வச்சு ஷோ பண்ணுறதே எவ்வளோ பெரிய விஷயம், அதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, உங்களுக்குலாம் எவ்வளோ பெரிய விஷயம், கோயிலே கட்டலாம். திவ்யாவும் சாண்ட்ராவும் இருந்தாலும் எல்லா ஒர்க்கும் பண்ணிட்டு இருந்தாங்க. பண்ணிட்டு இருக்கும்போது திவ்யாவுக்கு வந்து ரொம்ப தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு டேப்லெட்லாம் டாக்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து நான் டீ குடிச்சிட்டு, அதுவும் மில்க் டீ குடிச்சாதான் தலைவலி அப்போதான் போகும், நான் அப்போதான் டேப்லெட் போட்டுக்குவேன். நாங்கள் எஃப்ஜே வந்து எல்லாருக்குமே ஒரே ரூல்ஸ் தான், நான் உங்களுக்கு மட்டும்லாம் கொடுக்க முடியாதுன்னு பால் பாக்கெட் எடுத்து போய் ஒளிச்சு வச்சுட்டாரு. அதுக்கு சாண்ட்ரா இவ்வளோ சீப்பாக இருக்கீங்க, மெடிக்கல் எமர்ஜென்சி கூட ஒரு பால் தர மாட்டீங்க அப்படின்னு நம்ம எஃப்ஜே கூட சாண்ட்ரா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம எஃப்ஜே வந்து பால் எடுத்துட்டு போய் அவங்க ரம்யா கிட்டையும் கனி கிட்டையும் கொடுத்து ஒளிச்சு வச்சுட்டாரு. திரும்ப வந்து எஃப்ஜே வந்து திவ்யா கிட்ட பேச ட்ரை பண்ணாரு. அப்போ திவ்யா வந்து சைலண்டா பேசுங்க. சாண்ட்ராவை பார்த்து நம்ம எஃப்ஜேவும் ரொம்ப சீப்பஸ்ட் பிஹேவியர் நீங்க தான், நீங்க வரும்போது என்ன சீன்லாம் போட்டுட்டு வந்தீங்க. Prajean வந்து நான் அவங்க விஷயத்துல தலையிட மாட்டேன், பேசவும் மாட்டேன், அது வந்து அவங்க டிசிஷன் சொல்லிட்டு அவரும் விலகிட்டாரு. ஆனா வந்து எஃப்ஜே நம்மளாம் கேப்டன் ஆக்கணும்ல, நம்மள செருப்பாலே அடிக்கணும், சனிக்கிழமை பால் தான், அவன் பால் தரமாட்டேன்னு சொல்றான், அந்த பாலை யாருக்கு ஊத்த போறான், இந்த கர்மா பாவெல்லாம் அவங்க ஃபேமிலியில இருக்க சிஸ்டர் அம்மாக்கா. இந்த இடத்துல எதுக்கு Prajean தேவையில்லாம எஃப்ஜேயோட ஃபேமிலி இழுத்தாருன்னு இருந்துச்சு. அது ரொம்ப பார்க்கவே ரொம்ப கஷ்டமாவும் இருந்துச்சு. திவ்யா வந்து ரெஸ்ட் ரூம்ல போய் அழுதுட்டு இருந்தாங்க, இவங்கன்னா ஒரு ஹியூமானிட்டிக்குள்ள இல்லாம இருக்கிறாங்க, இவங்க கூட போய் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ விக்கல்ஸை போய் நம்ம சாண்ட்ரா கூட்டிட்டு வந்து போ, கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போய் அவளை ஜெயிலில் போடு, நான் கழுத்தை பிடிச்சலாம் இழுத்துட்டு வர முடியாது, கூப்பிடுறேன் வந்தா போங்க. விக்கல்ஸை பார்த்து நான் பைத்தியத்தை கேட்டிருக்கேன் இப்பதான் பாக்குறேன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா போயிட்டாங்க. லைஃப்ல நீ மறக்காத நாள் ஒரு நாள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வினோத் கிட்ட போய் அவ அழுதுட்டு இருக்கான், இவன் இப்ப போய் ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான், அவன் அந்த பாலை யாருக்கு ஊத்த போறான் அப்படின்னு வினோத் கிட்ட நம்ம சாண்ட்ராவுமே கேக்குறாங்க. வியானா வந்து நீங்க எல்லாருமே ஜெயிலுக்கு போயிருக்கல, நீங்க மட்டும் ஏன் ஜெயிலுக்கு போக மாட்டீங்கன்னு திவ்யாவும் சாண்ட்ராவும் கேட்டாங்க. இந்த விஷயத்துல உங்களுக்கு சம்பந்தமே இல்லாம வந்து பேசாதீங்க, அவங்க எஃப்ஜே கூட இந்த வீக் ஃபுல்லாவே க்ளோஸா இருந்தாங்க, வியானா எஃப்ஜே பேச்சதான் கேட்டுட்டு வராங்களோன்னு இவங்களுக்கு ஒரு மைண்ட் செட். ஆனா அவங்க பொதுவா தான் கேட்டதா சொன்னாங்க. வியானாலாம் ஒரு ஆளே இல்லை, நான் அடிச்சு தூக்கிடுவேன், காலி பண்ணிடுவேன், அவளா விரட்டி விடுங்க அப்படின்னு நம்ம Prajean சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இது எதுவுமே வந்து நம்ம Prajean வந்து அவங்க இருக்கும்போது அவங்க கிட்ட ஸ்ட்ரெயிட்டாவே பேச மாட்டார். அவங்க போனதுக்கு அப்புறம் நம்ம திவ்யா கிட்டயும் சாண்ட்ரா கிட்டயும் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. திரும்ப வந்து நம்ம விக்கல்ஸும் எஃப்ஜேயும் ஜெயிலுக்கு போலாமான்னு கேட்டாங்க. நான் வரேன், ஆனா இப்ப வர முடியாதுன்னு சொல்லுவேன். பட் வந்து திவ்யாவும் சாண்ட்ராவும் இங்கே உட்கார்ந்துட்டு இருந்ததுக்கு அவங்க ப்ராப்பரா ஜெயிலுக்கு போயாவது அவங்க ரிலாக்ஸ் பண்ணிருக்கலாம். எந்த ஒர்க்குமே இன்கம்ப்ளீட்டா போட்டுட்டு பண்ண ஒர்க் வரைக்கும் பண்ணாங்க. பட் மோஸ்ட் ஆஃப் the work பெண்டிங்ல தான் இருந்துச்சு. அதுக்கு ஜெயிலையாவது போய் உட்காந்துருக்கலாம். ஆனால் அவங்க அந்த சோஃபாலே உட்காந்துட்டு இருந்தாங்க. விக்கல்ஸை வெறுப்பேற்ற தான் திவ்யா ரொம்ப பண்ணிட்டு இருந்தாங்க. அதை இன்னும் சாண்ட்ரா ட்ரிகர் பண்ணிட்டே இருந்தாங்க. பாருவும் பிரஜனும் ஒப்புச்சப்பானா இருந்தாங்க. விஜய் சேதுபதி சார் இவங்கெல்லாம் பெரிய அறிவாளி புத்திசாலின்னு நம்பி அவங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள நம்ப வைக்கிற மாதிரி நம்மளும் அவங்களுக்கு கிளாப் பண்ணுவோம் அப்படின்னு இவங்களும் ஆடியன்ஸும் கிளாப் பயங்கரமா பண்ணோம். நம்ம பசங்க மிரண்டுட்டானுங்க, என்னடா நமக்கு இவ்வளோ பெரிய பாராட்டா ஃபேன்ஸான்னு. எடுத்தோனே நம்ம சாண்ட்ராவையும் திவ்யாவையும் தான் வீர மங்கைகள்ல தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. திவ்யா நீங்க பேஷண்ட், நீங்க ஓரமா இருந்துங்க, சாண்ட்ரா வச்சு நான் எல்லாமே கேட்டுக்கிறேன்னாங்க. சாண்ட்ரா எல்லாத்துக்குமே சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சிரிக்காதீங்க, ரொம்ப அசிங்கமா இருக்கு, இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது சிரிச்சுட்டு இருக்கீங்க, அதுக்கு நிறைய டைம் வார்ன் பண்ணாங்க. எதுக்காக நீங்க வந்து பிக் பாஸ் சொன்னதை செய்யல, ஒர்க் இந்த ஒர்க் சொன்னா அந்த ஒர்க் சொல்றீங்க, அந்த இது மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. திவ்யா வந்து நீங்க வரும்போதே இங்க இதை இதெல்லாம் டி ஃபார் டிசிப்ளின் டெக்னிட்டி இதெல்லாம் சொல்லிட்டு வந்தீங்க, அப்பவே சொல்லியிருந்தா நீ இப்படியே போயிருமான்னு நான் சொல்லியிருப்பேன். பிக் பாஸ் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேட்கணும். திவ்யா வந்து அவங்க ஒரு எஸ்கேப் ஆயிட்டாங்க பேஷண்ட், பிரில்லியண்டா பிளான் பண்ணி. சாண்ட்ரா நீங்க தான் இப்போ வந்து இப்படி மாட்டிக்கிட்டீங்க, உங்க ரெண்டு பேருக்குமே வேலை செய்ய வக்கு இல்லை, அப்புறம் எதுக்கு நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி கேட்டுட்டாங்க. உங்ககிட்ட எல்லாம் பேசி எனக்கே தலை வலிக்குதுன்னு விஜய் சேதுபதி சார் சொல்லிட்டாரு. திவ்யா வந்து அன்னைக்கு கிளீன் பண்ணும்போது படுத்துக்கிட்டு கால் மேல கால் போட்டுட்டு ஆங்கிள் ஆங்கிளா அதெல்லாம் எதுக்கு பண்ணீங்கன்னும் போது ஒரு ஜாலிக்கு, நீ ஜாலியா இருக்கக்கூடாது ஷோல, ஷோ பாக்குற ஆடியன்ஸ் மட்டும் தான் ஜாலியா இருக்குன்னு அங்கேயும் நோஸ் கட் பண்ணி விட்டாரு. முடியலையான்னு கேட்டாரு. உடனே அவங்களும் முடியலையா அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாரு. ஒரு முடியல அப்படின்னு திவ்யாவும் சொன்னோடனே போயிரு வெளியே வந்துருங்க அப்படின்ட்டாரு. அவ்வளோ முடியல சார்னு உஷாராயிடுச்சு. சரி உட்காருன்னாங்க. அதுக்கும் திவ்யா வந்து இல்ல இல்ல நான் உட்கார்றேன் உட்கார்றேன்னா சொன்னா உட்காரணும், இங்க தேவையில்லாமலாம் பண்ணிட்டு இருக்க கூடாதுன்னு கொஞ்சம் ரூடாவே பிஹேவ் பண்ணிட்டாரு. இப்போ திவ்யா சாண்ட்ரா ரெண்டுமே நீங்க தான் சாண்ட்ரா, நீங்க தான் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணணும். கோவம் வந்தா என்ன வேணா பண்ணுவீங்க, என்ன வேணா பேசுவீங்களா? உங்களுக்கு பிக் பாஸ் சொல்றதை கேட்கறதுல என்ன பிரச்சனையா இருக்கலாம்? நீங்க உங்க வீட்லயோ வெளியோ மகாராணியா இருக்கலாம், ஆனா இங்கே இப்போ வெறும் கண்டஸ்டன்ட் தான் எல்லாருக்கும் நெத்தியில நல்லா பொட்டடிக்கிற மாதிரி போல்டா சொல்லிட்டார் விஜய் சேதுபதி சார். அப்புறம் திவ்யாவே ஒத்துக்கிட்டாங்க. அவர் போனதுக்கு அப்புறம் தான் ஒத்துக்கிட்டாங்க விக்கல்ஸை வெறுப்பேத்ததான்னு. ஆனா விக்கல்ஸை வெறுப்பேத்ததுக்கு இவ்வளோ நேரம் பண்ணணும், ஆல்மோஸ்ட் ஃபோர் ஓ கிளாக் ஆயிட்டாங்க. சாண்ட்ரா வந்து ஒஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒர்க் அந்த ஃபோர் டீம்ஸோட கேப்டன்ஸ்லாம் எப்படி சோறு சோப்பு மாப்போட கேப்டன்ஸ் பத்திலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ எப்பயுமே பாரு எதையாவது பத்தி கேட்டால் ஃபர்ஸ்ட் அவங்கள பத்தி சொல்லுவாங்க, அவங்க கூட இருக்கவங்கள பத்தி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. கேரக்டர் பாரு எல்லா கேரக்டருமே நீ நல்லா பண்ற, அதுக்கு உடனே பாரு சலங்கையை கட்டிட்டா நடிக்க வேண்டியதுதான் சார், ஆனா உன் கூட இருக்க பயபிள்ளைங்களுக்கு அதெல்லாம் தெரிய மாட்டேது, நீ ஊதுனா உடனே பாம்பு மாதிரி ஆடிடுறாங்களேன்னு சாண்ட்ராவையும் நம்ம திவ்யாவும் தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க. சார் நீங்க வேற ரொம்ப ஏத்தி விட்டு ட்ரெயின் என் பக்கம் திரும்பிட போகுது அது சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருமே அவங்களே தான் பார்த்துட்டு இருந்தாங்க. பாருக்கும் அந்த இடத்துல கொஞ்சம் பல்ப் கொடுத்தாங்க.
இப்போ நம்ம Prajean ஹீரோ சார்கிட்ட வந்தாங்க. கதவை ஓப்பன் பண்றது சேது கிட்ட சொல்லிடுவேன், பிக் பாஸ் கிட்ட சொல்லிடுவேன், வியானாவை காலி பண்ணிடுவேன், சுபிக்ஷாவை காலி பண்ணிடுவேன், எஃப்ஜே அந்த பாலை யாருக்கு ஊத்த போறான், ஃபேமிலி இதெல்லாம் பத்தி கேட்கும்போது அவர் ரொம்ப சிம்பிளா கோவம் வந்தா இப்படிதான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அகைன் அகைன் புரிய வைக்க ட்ரை பண்ணாங்க. பட் Prajean எப்படி சொல்றாங்க, இந்த வீட்டுல இதை விட அதிகமா பேசுறாங்க, அதெல்லாம் கேட்க மாட்டீங்க, சண்டை போடுங்கன்றீங்க, கோவப்படுங்கன்றீங்க, போட்ட ஆனா வேர்ட்ஸை கேர்ஃபுல்லா விடுங்க, அவங்க கிட்ட டைரக்டா பேசுங்க, டைரக்டா சண்டை போடுங்க, அதுல ஒரு டிசிப்ளின் இருக்கணும், ஒரு டீசெண்டா பேசணும், காலி பண்ணிடுவேன், தூக்கிடுவேன், இந்த ஃபேமிலி எழுத்தெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்களுக்குலாம் கோயம்பேடுல டிசிப்ளின் ஏதாவது காய் இருந்தா வாங்கி சமைச்சு போட்டா கூட இவங்களுக்குலாம் வராதுன்னு பயங்கர பல்பு கொடுத்துட்டாரு. கமருதீனோட டிரான்சிஷன் நல்லா இருக்கு. அந்த வீக் போன ஒரு மூணு நாலு வாரம் அப்படிதான் பரபரன்னு இருப்பாங்க பசங்க. அப்புறம் எங்கே இருக்கிறாங்க நம்ம தான் ஃபோக்கஸ் பண்ணி தேடணும் போல இருக்கு. திரும்ப எல்லாருக்கும் அதுதான் சொன்னாங்க, சண்டை போடுங்க பட் டீசெண்டா போடுங்க. நம்ம எஃப்ஜே இதை பேசிட்டு இருக்கும்போதே அவர் அப்படி ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி ரியாக்ஷன் பண்ணும்போது நம்ம விக்ரம் அதை போய் தாங்கி பிடிக்கிற மாதிரி என்ன விக்ரம்னாரு. அதுக்கு பாரு வந்து எஃப்ஜே துள்றாரு சார் அப்படின்னு. யார் ஃபேமிலியே பேசியிருந்தாலும் அந்த இடத்துல கோவம் வரும், இந்த வேர்டு வேணாம் சொல்லியிருக்க வேண்டாம், துள்றாருன்னு எஃப்ஜே வந்து ரியாக்ட் பண்றாரு அப்படின்னு டீசெண்டா ஏதாவது சொல்லியிருக்கலாம். பாரு நீ ஒரு கோழி முட்டி தான், அதான் உன்னை பத்தி விஜய் சேதுபதி சார் கரெக்டா சொல்லிட்டாருன்னு பாரு கிட்டயும் எஃப்ஜே ரொம்ப ரூடா நடந்துக்கிட்டாரு. எஃப்ஜே சொன்னாரு, எங்க அப்பா வந்து ஏரியால வந்து தொட்டுலாம் பார்க்க வேண்டாம், பேரை மட்டும் சொல்லிட்டு போக சொல்லு, பெரிய டானா இருப்பார் போல இருக்கு, எதுக்கும் எஃப்ஜே கிட்ட கொஞ்சம் தள்ளி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கணும். சாண்ட்ரா வந்து Prajean இப்படி பேசினதுக்கு பண்ணதுக்கெல்லாம் அழுதுகிட்டே இருந்தாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அதெல்லாம் பேசும்போதே சாண்ட்ரா அந்த ஸ்பாட்ல இருந்தாங்க, அந்த இடத்துலயே அவரை ஸ்டாப் பண்ண வைக்கலாம். இல்லைன்னா ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா தனியாக கூப்பிட்டு வச்சு இதெல்லாம் பேசாதீங்க, வேர்ட் கேர்ஃபுல்லாக விடுங்க. பட் பிரஜனோட கேரக்டரே இப்படி இருக்கலாம், இந்த இடத்துல இது எந்த இடத்துல நம்ம என்ன வேர்ட் யூஸ் பண்றோன்றது ஒன்று இருக்குல்ல. அவங்க ரெண்டு பேரும் husband and wife game play பண்ற மாதிரி தான் இருக்கு, தனித்தனியா பிளே பண்ற மாதிரி அவ்வளோவா தெரியல. பாப்போம் போக போக, இப்பதான் புதுசா உள்ள வந்திருக்காங்கல்ல, போக போக எப்படி இருக்குன்னு. இந்த வீக் எவிக்டட் வந்து கெமி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க போல இருக்கு, கொஞ்சம் சுமாரா அமைதியா இருந்தாலும் உடனே வெளியே அனுப்பிடுறாங்க. இந்த சண்டை போடுறவங்களாம் உள்ள வச்சு சண்டை பார்க்கறதுக்கு அப்படியே அமைதியா மெயின்டைன் பண்ணிக்கிறது. நெக்ஸ்ட் வீக் என்னென்ன பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றாங்கன்னு பார்ப்போம். Let's see.